யாரிதேத சத்தியமா நாக்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்குறேன் வீடா ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்க இங்க தவறு பண்ணல சார் தப்பி தப்பா தப்பா எல்லாம் இது ஆக்சன் நான் காலால நடக்கிற கடைச நாள் இன்னைக்கு தான்டா காலே எனக்கு ஒண்ணுமே புரியல அது என்ன புரியல சொல்ல வேண்டியது தான இங்க பாதை இல்ல என்று சில்ட பண்றனோ பீலா வரனோ அது முக்கியம் இல்ல